என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம chicken malai tikka, இது வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு உரப்பு அதிகம் விரும்பாதவங்க, நல்லா அந்த மிளகாத்தூள்லாம் போட மாட்டோம். அது பச்சை மிளகா, புதினா, இந்த ஜிஞ்சர் கார்லிக் இது மாதிரி போட்டு செய்வோம். இது ஆக்சுவலாக வந்து அடுப்பில் செய்கிறது. அடுப்பு கங்கில் நம்ம கங்கை நல்லா கனகனகனன்னு வச்சு அதில் நம்ம சுட்டு சுட்டு எடுக்கிறது. இப்போ நம்ம அதே சைடில் தந்தூரியை இந்த டிக்காவை வீட்டில் வச்சு செய்ய போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வீட்டிலே செய்கிறதுக்காக சொல்லித்தரேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: சிக்கன் மட்டும் எலும்பு இல்லாமல் எடுத்துக்கங்க. கொஞ்சம் ஒன்று ரெண்டு எலும்பு வந்தாலும் பரவாயில்ல, கூடுமான மட்டும் எலும்பு இல்லாமல் போன்லெஸ் சிக்கனாக எடுத்து கட் பண்ணி ப்ரெஸ்ட் பீஸாக அது மாதிரி எடுத்துக்கங்க. புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம், ஜீரகத்தூள், பெப்பர் மிளகுத்தூள், கருப்பு மிளகுத்தூள், கரம் மசாலா, தயிர், வெண்ணெய், முந்திரி, உப்பு, இஞ்சி பூண்டு விழுது. இந்த பணியாரம்லாம் சுட்டு எடுப்போம்ல, கருது கம்பி. நம்ம வீட்டில் பணியாரம் இதெல்லாம் சுட்டு எடுக்கிறது, முறுக்கு சுட்டு எடுக்கிறதுக்கு வைக்கிற அதே கருது கம்பி, 2 கம்பி. இப்போ நம்ம என்ன மெத்தடில் செய்கிறங்கிறது ஈஸியான மெத்தடை சொல்லித்தரேன். இப்போ ஃபஸ்ட்டு குக்கரில் நம்ம சிக்கனை ஒரு விசில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்குவோம். அதுக்கு என்னென்ன பொருள் போடுறதுங்கிறத காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த நம்ம போன்லெஸ்ஸும் லைட்டாக பெரும்பகுதி போன்லெஸ் தான் எடுத்துருக்குது. 1-2 எலும்பு இருக்குது, பரவாயில்ல. இதில் 1 கிலோ சிக்கன், 1 கிலோ சிக்கனை நல்லா அலசி தண்ணியில் அலசிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் போட்டுக்கிடுவோம். அதில் 1 கிலோங்கிறதால ரெண்டு லெமன் புளிகிறேன், 2 லெமன். அதனால் நீங்கள் அரை கிலோ வந்தால் 1 லெமன் புளிஞ்சுக்குங்க. இதே இந்த கவுச்சி வாடை, அந்த நீச்ச வாடையெல்லாம் இருக்காது. அதுக்காக இந்த 1 கிலோவுக்கு 2 லெமன், சின்ன மீடியம் சைஸு, இந்த சைஸ் லெமன் 2 புளிஞ்சிருக்கேன். நீங்கள் அரை கிலோ வந்தால் 1 லெமன் புளிஞ்சுக்குங்க. இப்போ சின்ன டீஸ்பூனில் 1 டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு தேவையான அரை டீஸ்பூன் சால்ட்டு, உப்பு போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன், எலுமிச்சம்பழ சாறு, உப்பு, இதை அப்படியே போட்டு பிரட்டி ஒரு 10-20 நிமிஷம் அப்படியே ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும்.
A few moments later.
20 நிமிஷம் நல்லா நம்ம எலுமிச்சம்பழம் சாறு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு ஊற வச்சது 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து இதை அப்படியே குக்கரில் போட்டுக்குவோம்.
இப்போ நம்ம ஏற்கனவே 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருந்தோம். இப்போ மேற்கொண்டு ஒரே ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுறோம். ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள், மிளகு தூள் போடுறோம். 1 கிலோ சிக்கனுக்கு 10 பச்சை மிளகா, ஒரு சின்ன கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு சின்ன பிஞ்சு புதினா போட்டு அரைச்ச பேஸ்ட்டு, அதிலேருந்து 2 ஸ்பூன் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 கிலோவுக்கு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, இது 1 கிலோ அளவுக்கு. அரை கிளாஸ் தண்ணி, அதாவது இந்த 1 கிலோவுக்கு இந்த பாருங்கள் சின்ன கிளாஸில் அரை கிளாஸுக்கும் கொஞ்சம் கூட 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏற்கனவே சிக்கன்லேருந்து வர தண்ணி விடும். அதனால் இவ்வளோ தண்ணி ஊற்றினா போதும் வேகிறதுக்காக. இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்குங்க, போதுமா அப்படின்றது பார்த்துக்குங்க. உப்பு பத்தால போட்டுக்கணும், இப்போவே போட்டுக்கணும், கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இப்போ குக்கரில் பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, அரைச்ச பேஸ்ட்டு, ஜீரகத்தூள், கரம் மசாலா எல்லாம் நம்ம போட்டால் மிளகுத்தூள் போட்டிருக்கோம். உப்பு போட்டு வச்ச பேஸ்ட்டோட அந்த ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு கிளாஸுக்கும் குறவா, ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி விடும். செக் பண்ணி கிளாஸில் தண்ணி ஊற்றிட்டு உப்பை செக் பண்ணிவிட்டு நம்ம இந்த கறிக்கு போதுமான உப்பு அப்படின்றத செக் பண்ணிவிட்டு இதை ஒரு விசில், ஒரே ஒரு விசில் வர்றதுக்காக மூடி வைக்கிறோம். வடிகட்டி எடுத்துட்டு அதில் அந்த தயிரை ஊற்றிடுவோம். தண்ணி ஃபுல்லாக வடியணும். இது பாருங்கள், இந்த தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். அதுக்காக அப்படியே வச்சிடலாம். ஒரு விசில் வச்சோம், அப்புறம் ஸ்டீம் அடங்குற வரைக்கும் அதிலே விட்டுட்டோம். தானாக ஸ்டீம் அடங்கிருச்சு. இப்போ விசிலை ஓப்பன் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு இந்த சிக்கனை இப்படி எடுத்து போட்டுருவோம். இப்போ சிக்கனை நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்களா, ஒரே ஒரு கிளாஸுக்கும் கம்மி தான் தண்ணி ஊற்றுனா இந்த சிக்கன்லேருந்து விட்ட தண்ணி அந்த மசாலா எல்லாம் சூப்பு மாதிரி இப்போ இதில் இருக்குது. இப்போ இந்த சிக்கனுடைய சூப்பும் அதில் உள்ள மசாலாவையும் நல்லா தீயை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு மேலே மூடாமல் அப்படியே கொஞ்சம் சுண்ட வைக்கணும். இது சுண்டட்டும்.
1 கிலோ சிக்கனுக்கு இப்போ நம்ம இந்த தண்ணி வடிகட்டின பாருங்கள், தயிர் அது எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள், ஒரு 3 ஸ்பூன். இப்போ நம்ம செய்கிறது chicken malai tikka, அதனால் நம்ம தயிர் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிடுவோம். அந்த முந்திரி அரைச்ச பேஸ்ட்டில் அதே மாதிரி 2 ஸ்பூன், நல்ல டீஸ்பூனில், நல்ல டேபிள் ஸ்பூன், இது டீஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு 2 டீஸ்பூன் ஃபுல்லாக, நல்லா ஃபுல்லாக 2 டீஸ்பூன். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கஸ்தூரி மேத்தி இந்த அளவு போடுங்க, ரொம்ப போடாதீங்க, கசக்கும். அதனால் இந்த அளவை நல்லா இப்படி கசக்குனா நல்லா நொறு நொறுன்னு பவுடர் மாதிரி ஆயிரும். கசக்குனதுக்கப்புறம் நல்லா அப்படி கைட்டை கசக்கி இது உள்ளே இப்படி போட்டுருங்க. பெப்பர் தூள் குழந்தைங்க சாப்பிட்றதா பார்த்து போட்டுக்குங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி பெப்பரை குறைச்சி போட்டுக்குங்க. இப்போ நம்ம ஜூஸ் மாதிரி வடிகட்டிடுச்சு, அதில் எல்லாம் நம்ம போட்ட உப்பு அதுக்கு போயிடுச்சு. இப்போ இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஏன்னா நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் உப்பு தேவையான இதுக்கு உப்பு நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்ச நேரம் இது நம்ம போட்டு வச்சுருவோம், ஊறட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ அவ்வளோ தண்ணி இருந்ததில் அது இப்போ சாசை மாதிரி சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஃபுல்லாக இந்த இவ்வளோ பெரிய கட்டி வெண்ணெய் பட்டர் அதில் சேர்த்துக்கிறோம். இந்த மிச்சம் இருக்குல்ல, இதில் ஒரு முந்திரி அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு அதையும் இதில் போட்டுக்கிறோம். மிச்சம் இருக்குது அதையும் இதில் சேர்த்துருவோம். 200 ml தயிர் ஒரு கப்பு நம்ம இதில் போட்டோம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் தயிர் அதில் போட்டோம். மலாய் டிக்காங்கிறதுனால தயிர் அதில் அதிகமாக சேர்த்துருக்கோம். மிச்சம் இருக்கிறத தயிர் ஒரு 2 ஸ்பூன் இதில் சேர்த்துட்றேன். இந்த நம்ம சூப்பு மாதிரி இருந்ததில் நம்ம கறி வேக வச்சது, குக்கரில் வேக வச்ச தண்ணி இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம தயிர், பெப்பரு, இந்த தூள் எல்லாம், முந்திரி பேஸ்ட்டு எல்லாம் போட்டோன்னே இது ஒரு சாசை மாதிரி மாறிடுச்சு. வெண்ணெய் போட்டு நம்ம அதிலே இது பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு சாசை மாதிரி இது ரெடி பண்ணிட்டோம். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அருமையான முறையில் chicken malai tikka ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்ததுனால ரொம்ப நேரம் அடுப்பில் சுட வேண்டிய அவசியம் இல்லை. வெளியில் இருக்கிற கோட்டிங் மசாலா மட்டும் லைட்டாக பர்ன் ஆகி அந்த ஸ்மோக்கிங் மட்டும் கருகின வாசனை வந்தால் போதும், பிரமாதமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த சட்னி கோட்டிங்க்கு யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த டிக்காவுக்கு தொட்டு சாப்பிடவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்ச முறையில் உள்ளே பார்த்துருப்பீங்க, அது பிரகாரம் இந்த சட்னி செஞ்சுக்குங்க. மிச்சம் இருக்கிற இந்த சட்னி வந்து நம்ம தனியாக செய்யலை, அதே சிக்கனை வேக வைக்கும்போது மிச்சம் வந்து சூப்புலேருந்து செஞ்ச மசாலா, கோட்டிங் மசாலா தான் இது. இதே நீங்கள் சட்னியாக யூஸ் பண்ணிக்கலாம். பிரமாதமாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.